நாயனாருக்கு என்ன சொல்றார் என்றால், முன்பு செய் தவத்தின் ஈட்டம், முன்பு செய் தவத்தின் ஈட்டம் என்றால் வேடராக பிறந்தவர், வேடர் குலத்திலே பிறந்தார். அவர் இன்னும் ஒன்றும் படிக்கலை. வேட்டுவ குலத்திலே இருந்து வேட்டையாடினார். கொலை தொழில் தான் அவருடைய தொழில். அவர் என்ன தவம் செய்தார்? ஒன்றும் தவம் செய்யலை. ஆனால் கன்னி வேட்டை ஆடுகிற பொழுது, முதல் வேட்டை ஆடுகிற பொழுது காட்டுப்பன்றி, அந்த காட்டுப்பன்றியை துரத்தி கொண்டு செல்கிறார்கள். காலையில் புறப்பட்டவர்கள் உச்சிக்காலம் வரையில், நண்பகல் வரையில் அந்த துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க அந்த பன்றி. அது கடைசியில் ஓடி போய் அசந்து போய் ஒருத்தர் நின்று போகுது, அயர்ந்து நிற்குது. அந்த நேரத்துக்கு அம்பு போடாமல் திண்ணனார் என்ன செய்கிறார்? வாள் எடுத்து வெட்டுகிறார் என்று வருது. அந்த காட்சி முடிந்தது. பசி வந்துடுச்சு திண்ணனாருக்கு. கூட வந்த நாணன் காடன் கூட வந்தவங்க, அதில் காடன் என்பவனை பார்த்து, அப்பா இந்த பன்றியெல்லாம் நன்றாக வறுத்து வை, எனக்கு நன்றாக இறைச்சி பசி எடுக்குது, சாப்பிடும், வறுத்து வை, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று போகிறார். அப்போ காலையில் புரட்டுப்பட்டவர் நல்ல பசியோடு இருக்கிறார். குளித்து வருகிறேன் என்று போகிறார். அங்கே பொன்முகரி ஆறு, சொர்ணமுகி என்ற ஆறு, பொன்முகி ஆறு போடுகிறது. அங்கே குளிக்கப் போகிறார். கூட நாணன் வருகிறார். வருகின்ற பொழுது ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு வருகிறார்கள். சும்மா இல்லாமல் என்ன கேட்கிறார் திண்ணனார்? அந்த மலை தெரிகிறதே, அங்கே என்ன இருந்ததுன்னு கேட்கிறார். அந்த மலை தெரிகிறதப்பா, அங்கே என்ன இருந்ததுன்னு கேட்டால் நாணனுக்கு பசி, அதிகமான பசி. ஏன்னா திண்ணனாரை காட்டி கொஞ்சம் வயசானவர் நாணன், பசி எடுக்குது. இந்த நேரத்துக்கு நாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது என்று என்ன சொல்கிறான்? குறிப்பாக சொல்கிறான் தலைவன், என்ன இளவரசர் அவர், திண்ணனார் இளவரசர். ஆனால் என்ன சொல்கிறார்? காண நீ போதின், காண்பதற்கு செல்லுகின்ற பொழுதுன்னு அர்த்தம். இப்போ அர்த்தம் கிடையாது, இப்போ சொல்லாம காண நீ போதால், இப்போ நாம் சாப்பிட போகிறோம், குளிக்க போகிறோம், சாப்பிட போகிறோம், பின்னால் ஓய்வு கிடைக்கிற பொழுது அந்த உச்சிக்கு நீ போனால் என்று அந்த அர்த்தம் தான் சொல்கிறான். காண நீ போதின் நல்ல காட்சியே காணும், நல்ல காட்சி பார்க்கலாம். கோணமில் குடுமித்தேவர் இருப்பர் கும்பிடலாம். இந்த ரெண்டு வரிதாங்க உபதேசம். திண்ணனாருக்கு என்ன வரி? காண நீ போனால், காண நீ போதின் நல்ல காட்சியே காணும், கோணமில் குடுமித்தேவர் இருப்பர் கும்பிடலாம். அவ்வளோதான். உடனே மாறியது, வா போகலான்ட்டார். உடனே போகலாம் என்று பொன்முகலை ஆற்றிலே நீராடி அந்த ஆற்றின் வழியாக வேகமாக போகிறார் என்றால், திடீரென்று அவருக்கு அந்த அன்பு ஏன் வந்தது தெரியல. சேக்கிழார் சொல்லுகிறார், முன்பு செய் தவத்தின் ஈட்டம், முன்னே செய்த தவத்தின் காரணமாக முன்பு செய் தவத்தின் ஈட்டம் முடிவிலா இன்பமான அன்பினை எடுத்து காட்டப் போகிறார் என்று சொல்கிறார்னா, அப்போ பெரிய புராணத்தில் சேக்கிழார் அதை நம்புகிறார். போன ஜென்மத்தில் அவன் பார்த்தனாக இருந்தவன், மகாபாரத பார்த்தனாக இருந்தவர் தான் இப்பொழுது கண்ணப்பனாக வந்திருக்கிறார் என்பது தைரியமாக அவர் சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். இது ஒரு செய்தி.